அதனால நம்மளுக்கு 40% காசு கம்மியாயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு ஜட்ஜஸ் வந்து பார்க்க போனீங்கன்னா எல்லாருக்கும் போடணும் அப்படின்ற ஒரு தாட் போயிடுச்சு, அதனால தான் போயிடுச்சு. ஸோ இந்த பேர் நேம் சேஞ்ச் பண்ணுறதுல இன்னொரு டிஃபிகல்ட்டி இருக்குது. என்ன டிஃபிகல்ட்டினா, நம்ம பார் கவுன்சிலில் Tamil Nadu Advocate Clerk Association 2001 2000 2001லேயே register பண்ணியிருக்கோம். ஸோ மதராஸ்ன்னு மாற்றிட்டீங்கன்னா திருப்பி அங்கே போய் மாற்றணும். இன்னொன்று நம்ம ஐடி நம்ம தமிழ்நாடு அட்வொகேட் கிளர்க் அசோசியேஷன் தான் கட்டிட்டு இருக்கோம், அதை மாற்றணும். பேங்க் புக்கும் மாற்றணும், சரிங்களா? எல்லாமே மாற்றணும். இதை விட பெரிய டிஃபிகல்ட்டி என்னன்னா, ஆக்டிவ் மெம்பர் 800 பேர் இருக்காங்க இல்லையா? 800 பேரும் திருப்பி ரீ ஐடி கார்டை கொடுக்கணும். எல்லாருக்குமே ரீ ஐடி கார்டு கொடுக்கணும். அந்த ரீ ஐடி கார்டை நம்ம போய் ஆர்ஜிட்ட திரும்பி கொடுத்து, சிஎஃப்எஸ்எல் போய் கொடுத்து, அங்கே ஐடென்டிஃபிகேஷன் ஒத்துக்கிட்டா பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த கார்டு செல்லும், அது வரைக்கும் செல்லாது. ஸோ இதனால நிறைய ப்ராப்ளம் இருக்கு. ஸோ இதனால இந்த நேமை மாற்ற வேணான்றது தான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள், கோரிக்கை. ஏன்னா Tamil Nadu Advocate Clerk Association High Court Madras தான் நம்ம போடுறோம், எல்லாத்துலேயுமே ஹைகோர்ட் மெட்ராஸ் தான் இருக்கு. அதனால நம்மளோட ஐடென்டிஃபிகேஷன் அதுதான். ஸோ அந்த நேம் சேஞ்ச் பண்ண வேணான்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள், கோரிக்கையாகவும் நான் தலைவர்கிட்ட வச்சிடுறேன். ஏன்னா நிறைய கஷ்டங்கள் இருக்கு, டிஃபிகல்ட் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு இப்போ ஏன்னா இந்த 1 இயர்ல எல்லாத்தையும் பண்ணிட முடியுமான்றது பண்ண முடியாது, அடுத்த வரவங்களுக்கும் கஷ்டமா இருக்கும். இந்த ஸ்கீமை கொண்டு வந்தோம்னா நிறைய டிஃபிகல்ட்டி வரும். ஸோ அதனால இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் என்னோட உடன்பாடு இல்லை. இது மக்கள் நீங்க யார் யாரெல்லாம் என்னென்ன சொல்றீங்களோ கருத்து தெரிவிச்சுட்டா நல்லா இருக்கும். அவ்வளோதான்.
தலைவர்களே, இந்த Madras High Court அசோசியேஷன் நீங்க கொண்டு வரது வந்து அன்வான்ட் ரிஜிஸ்டர் கிளர்க்கெல்லாம் ஃபில்டர் பண்ணலாம், அது ஒன்றா யூஸ் ஆகுமே தவிர இது மற்ற எதுவுமே யூஸ் ஆகும். நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம ரிஜிஸ்டர் கிளர்க்கே வந்து ஹைகோர்ட் ரிஜிஸ்டர் கிளர்க்குன்னு மட்டும்தான் நமக்கு என்ட்ரி கார்டே கொடுத்துருக்காங்க. நம்ம அசோசியேஷன் மட்டும்தான் தமிழ்நாடு Advocate Clerk Association card கொடுக்குறோம். நாம அதனால பிரச்சனையே இல்லைன்னு நான் அதுதான் என்னோட வேண்டுகோளாக தான் வைக்கிறேன். நீங்க எடுத்துட்டு வர பாயிண்ட் வேணா அன்ரிஜிஸ்டர்டு அன்வான்ட் மெம்பர்ஸ்ல வேணா நீங்க அதை கொண்டு வரலாம், அது வேணா அது யூஸ் ஆகும். தமிழ்நாடு அட்வொகேட் கிளர்க் அசோசியேஷன் பிராண்டை ஃப்ரேம் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் நம்ம ஏன் அதை போய் தலை விட்டு தலைவலி உண்டாக்கிக்கணும்னு என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். யாரு? ஆமாங்க.
அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் அமைதியுடன் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது அஜெண்டா 2 படி நம்முடைய சங்கம் பெயர் மாற்றம் சம்பந்தமாக நம்முடைய சங்கம் தமிழ்நாடு வக்கீல் குமாஸ்தாக்கள் சங்கம் உயர்நீதிமன்றம் சென்னை என்பது எப்படி வந்தது என்பது உங்கள் அனைவரும் தெரிவித்துக் கொள்கிறோம். முதன் முதலாக இருந்தது லா கிளர்க்ஸ் அசோசியேஷன் அல்ல, மெட்ராஸ் லா கிளர்க்ஸ் அசோசியேஷன். நேற்று தலைவர் பதிவு போட்டிருந்தார், law clerks association, law clerk association அல்ல, மெட்ராஸ் லா கிளர்க்ஸ் அசோசியேஷன். இப்போ எப்படி டிஎன்எஸ்ஏ கூப்பிடுறோமோ அப்போ எம்எல்சிஏ கூப்பிட்டிருந்தோம். அதுதான் சங்கத்தின் பொருள். அன்றைய காலகட்டத்தில் நமக்குன்னு ஒரு இறப்பு தொகை வரும் என்று அப்படி அந்த முன்னோருக்கு தெரியாது. ஸோ மெட்ராஸ் லா கிளர்க்ஸ் உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் நமக்குன்னு ஒரு போராட்டங்கள் நடத்தி ஃபைட் பண்ணி ஒரு 50,000 இறப்பு தொகை வந்தது. அந்த இறப்பு தொகை வழங்குறதுக்கு 3 பேர் மெம்பர். ஏமா நல்லா கேட்டோம் ப்ளீஸ், அவங்க கொடுங்க. 3 பேர் மெம்பர் இருக்கிறாங்க. அந்த 3 பேர்ல ஒரு சீட் நமக்கு கொடுக்கணும், ஃபைட் பண்ணணும். பார் கவுன்சில் முற்றுகை கேட்டு ஏகப்பட்டதான் ஃபைட் பண்ணும், எல்லாருக்கும் தெரியும். ஸோ கடைசி ரிட்டும் போட்டோம். ரிட்ல ஜஸ்டிஸ் கேபி சுப்ரமணியம் ஆர்டர் போறார். சென்னையில் பார் கவுன்சில் இருக்கு, தலைமைச் செயலர் இருக்கு. ஸோ சென்னைக்கு ஒரு போஸ்டர் கொடுத்துருங்க, புள்ளால் போஸ்டர், மீதி 2 போஸ்டர் மொத்தம் கொடுங்கன்னு சொன்னாங்க. அதன்படி கேட்கும் பொழுது அப்போது நிர்வாகிகள் என்ன சொன்னாங்கன்னா, அப்போ நீங்க டிஸ்ட்ரிக்ட் லெவலில் உங்க பேர் இருக்கு, தமிழ்நாடு உங்க பேர் தான் உங்களுக்கு வழங்கப்படுறாங்க. உடனடியாக அவசர பொதுக்குழு கூட்டி அன்றைய தலைவராக இருந்தவர் மோகன்குமார், அப்பொழுது அவர் தலைமை பொதுக்குழு கூட்டி தமிழ்நாட்டிற்கு பேர் வச்சோம். அப்ப இதே கேள்வி வந்து என்ன சொன்னார்னா, தமிழ்நாடு சேர்ந்தது எல்லா சங்கம் சேர்ந்திருக்கணும் அப்படின்னாரு. அப்படி பார்க்க போனாக்கா எக்மோர்ல ஒருத்தர் இருக்காங்க, சைதாப்பேட்டில் இருக்காங்க, ஆந்திரில் இருக்காங்க, ஸோ அப்பார்ட்மெண்ட் ஹைகோர்ட் கேம்பஸ்ல இருக்காங்க. ஸோ அதனால தமிழ்நாடு வைக்கலாம்னு பேர் கொண்டாந்து வச்சோம், நடந்துட்டு இருக்கு. ஸோ இவர் சொல்ற மாதிரி அன்னைக்கு இருந்து நிர்வாகிகள் கேட்டதுனால பண்ணோம், இப்போ வேண்டான்ற அதே நிர்வாகிகள் மறுபடியும் வந்தால் அப்போ உன் பேரை மாத்திட்ட உனக்கு கிடையாது போன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவேன்? மறுபடியும் முற்றுகையிடணுமா? மறுபடியும் கோர்ட்டில் படி ஆகணுமா? ஒரு வாங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், விடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. எவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி வாங்கியிருக்கோம். இன்னைக்கு நம்ம எங்க போனாலும் ஒரு கெத்தா நிற்கிறோம். தமிழ்நாடு வக்கீல் குமாஸ்தாக்கள் சங்கம் உயர்நீதிமன்றம் சென்னை சொல்லி பாருங்க, அதனுடைய அடையாளம் எப்படி இருக்கு. ஸோ ஒண்ணு வந்து முன்னேறி போடுறது, பின்னோக்கி போகக்கூடாது. அதனால் காஸ்ட் பிரச்சனைக்காக இதை மாற்ற நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. இவர் சொன்னார், ஒரு ஆளுக்காக ஊர் கிடையாது, ஊருக்காக நான் ஒரு ஆள்னாரு. இப்போ உங்க எல்லாம் தெரியும், நிறைய தடவை சென்னை உயர்நீதிமன்ற வக்கீல் குமாஸ்தாக்கள் சொல்றது யார்? நம்ம யாருமே கிடையாது. அந்த ஒரு ஆளுக்காக நம்ம எல்லாம் சொல்ல போன அவசியம் கிடையாது. அதனால வந்து இதை திங்க் பண்ணி பாருங்க. இன்னைக்கு சொல்றேன், அதாவது முன்ன அன்னைக்கு சொல்றாரு, அன்னைக்கு இருந்தாலும் இன்னைக்கு வரலாம். காரணம், நேற்று நம்ம ஒன்னா இருந்தோம். 2019ல 20 நான் இங்க இருந்து நீங்க அங்க இருந்தீங்க, 21 நீங்க நாங்க இருக்கிறேன், 25ல யாருனா வரலாம். அது போல பார் கவுன்சிலையும் அன்னைக்கு இருந்து நிர்வாகிகள் இன்னைக்கு இல்லைன்றத பேரை மாத்திட்டா அதே நிர்வாகிகள் வந்தா அவன் தூக்கி போட்டுருவான் வெளியே, நீ டிஸ்ட்ரிக்ட் போறேன்றான். அப்படின்னா பண்ணுவேன், முட்டிட்டு போய் போராட்டம் பண்ணி கிடக்குமா? அதனால வந்து தயவு செய்து ஒரு சின்ன விஷயம் காஸ்ட். நாங்க போகும்பொழுது ஒவ்வொரு ஜட்ஜி சேம்பருக்கும் ஒரு பேப்பரை டைப் அடிச்சிட்டோம். அசோசியேட் பேரு, associate account number, IFSC code எல்லாம் எழுதி டைப் பண்ணி ஒவ்வொரு வீட்டுக்கு கொடுத்தோம். அந்த மாதிரி கொடுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எம்எல்சி செக்ரட்டரி கிருஷ்ணகுமார், இங்க தமிழக கும்பசங்க தலைவர் கிருஷ்ணகுமார், அவருக்கு ஒன்றா விடுமா? பேர் ஒன்னா இருக்கின்றதால லிபரலா வருன்றதால மாற்றணும் என்ன வேண்டாம். நமக்கான ஆதாரமா இருக்கிறது தமிழ்நாடு வக்கீல் குமாஸ்தர் சங்கம் உயர்நீதிமன்றம் சென்னை. அதை தயவு செய்து மாற்ற வேண்டாம் என்னுடைய தாழ்மையான கோரிக்கை. எல்லாரும் நேரடியாக கேட்டுக்கிறேன், தயவு செய்து இந்த பேரை மாற்றாம இருக்கிறதுக்கு அங்கே ஒத்துழைப்பு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
இது சம்பந்தமா வேற எதனா கருத்து சொல்றதா இருந்தா தாராளமா வந்து சொல்லலாம். ரொம்ப நேரம் எடுத்துக்காதீங்க, கொஞ்ச நேரம் எடுத்துக்காத, மணி ஆல்ரெடி 12:30.
அனைவருக்கும் வணக்கம். தலைவர் அவர்களுக்கும் வணக்கம். இந்த தமிழ்நாடு வழக்கறிஞர் குமஸ்தா சங்கமே இதை நினைத்து இருக்கட்டும். தயவு செய்து மாற்றம் வேண்டாம்.
பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க சார். அவர் யூடியூப்ல ஆரம்பிச்சிருக்கிற விதம் நல்லதுதான். ஆனா அவர் என்ன ஆரம்பிச்சிருக்கிறாருன்றது எல்லாருக்கும் தெரியாது இல்லையா? அது தயவு செய்து கனெக்ட் பண்ண சொல்லி தலைவர்கிட்ட தாழ்மையோட கேட்கல சார். கனெக்ட் பண்ணுங்க சார். நான் வந்துட்டு மற்றவங்க கிட்ட கேட்குறேன். ஏன்னா பேசுறது தலைவர் 3 செகண்ட்ஸ் தான் இருக்குது. துணைத் தலைவராவது முயற்சி செய்கிறாரு
அஜெண்டாவை முடிச்சிட்டு நீங்க உங்க கோரிக்கை ஏத்துக்கிறோம்.
சார்.
அஜெண்டாவை முதல்ல அம்மா, வயசானவங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க, அஜெண்டாவை முடிச்சிடலாம் முதல்ல.
கருத்தை கேட்கிறேன். எல்லாரும் உட்கார்ந்துருக்கும் போதுதான் சார் தெரியப்படுத்தணும்னு சார்.
முடிச்சிட்டு போக மாட்டாங்க.
எல்லாரும் பசிக்குதுன்னு கிளம்பிடுவாங்க சார்.
பொதுக்குழு அஜெண்டா தான்,
அஜெண்டாக்கு தான் சார் கேட்குறோம் சார்.
பொதுக்குழு அஜெண்டா முடிச்சிடலாம்.
பொதுக்குழு அஜெண்டால உள்ள கருத்து தான் சார் கேட்குறோம்.
இல்லைம்மா, அதுக்கு என்ன கருத்து இருக்கா சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
என்னங்க சார்
அந்த அஜெண்டா 3க்கு பெயர் மாற்றி
நீங்க பேர் மாத்துறது மட்டும் கருத்து இருந்தா சொல்லுங்க.
சார், பெயர் மாற்றத்துல வந்து எங்களுக்கு விருப்பம் இல்லை, விருப்பம் இல்லை. இத்தனை பேர் சொல்லிட்டோம்.
ஹலோ, இவங்களுக்கு விருப்பம் இல்லை. அடுத்தது கருத்து தெரிவிக்கிறோம், வந்து தெரிவிக்கலாம்.
பொதுக்குழு முடியறதுக்குள்ள தயவு செய்து இந்த விஷயத்தை கொஞ்சம் பேசிருங்க, மறக்காம பேசிருங்க. பெண் உறுப்பினர்கள் எல்லாரும் இங்க இருக்கிறோம்.
ஹலோ
சார், இதில் பேர் மாற்றுறதுல எங்களுக்கு எந்த விதமான விருப்பமும் இல்லை. பேரை மாற்ற வேண்டாம். பேரை மாற்றினா எல்லாத்தையும் மாற்றணும், ஐடி கார்டு மாற்றணும், அப்புறம் வெல்ஃபேர் அசோசியேஷனு. இன்றைக்கி சப்போஸ் நம்ம வந்து 5500 ரூபாய் கொடுத்து நம்ம பண்ணிருக்கோம் அப்படின்னா அதில் நாளைக்கு வந்து அதை மாற்ற முடியுமா? ஏற்கனவே இஷ்யூ பண்ண சர்டிஃபிகேட்டை எப்படி மாற்ற முடியும்? அதனால் அதை மாற்றுறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லை. எல்லா சார்பாகவும் நானும் கேட்டுக்கிறேன், எனக்கும் சொல்ல சொன்னாங்க.
ஹலோ
அதனால் எல்லா சார்பாகவும் கேட்டுக்கிறேன். உங்ககிட்ட தலைவர்கிட்ட ரொம்ப பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன், தயவுசெய்து பெயரை மாற்ற வேண்டாம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நமது தலைவர் அவர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். நமது தமிழ்நாடு வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கமே இருந்தால் நன்றாக இருக்கும் என்று ஒரு மனதாக எல்லா உறுப்பினர்களும் உங்கள் முன் முன்மொழிகிறார்கள். அதுவே உங்கள் நடைமுறைப்படுத்தினால் எங்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று எங்கள் சார்பாகவும் நமது உறுப்பினர் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கோபாலகிருஷ்ணன். தலைவர், செயலாளர் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கம் என்பதுதான் சால சிறந்தது என்று நம்முடைய உறுப்பினர்கள் சார்பாகவும் அனைவருக்கும் அதுதான் ஏற்புடையதாக இருக்கும். ஏனென்றால் தமிழ்நாடு என்பது அனைத்து தமிழ்நாட்டை சேர்ந்த 38 மாவட்டங்களையும் அது உள்ளடக்கியதாக இருக்கும். ஆகையால் தமிழ்நாடு என்பதே ஒரு காலரை தூக்கி விட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் நான் சொல்றேன். அதனால எவ்வளவு பேர் பாடுபட்டு இந்த தமிழ்நாடுன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. சர்வசாதாரணமாக அந்த தமிழ்நாட்டை தூக்கி போட்டுட்டோம்னா அப்ப நம்ம தமிழனே இல்லைன்ற மாதிரி ஆயிடும். அதனால இந்த தமிழ்நாடு என்பது சால சிறந்ததாக இருக்கும். அது நமக்கும் நன்றாக இருக்கும், எதிர்வரக்கூடிய சந்ததியர்களுக்கும் அது எதுவாக இருக்கும் என்று சொல்கிறேன். அதே போல அப்பப்போ நான் சொல்றதுதான், இன்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டா உய்வில்லை, செய்நன்றி கொன்ற மகற்கு. என்னுடைய குழந்தைகளுடைய படிப்புக்கு இப்போ இருக்கக்கூடிய தலைவர்களும் அந்த கமிட்டியை சேர்ந்தவர்களும் கல்விக்காக கொடுத்த உதவித்தொகைக்கு நன்றி. அதே போல வெள்ள நிவாரண நிதிக்காக கொடுத்த உதவித்தொகைக்கு நன்றி. அதே போல தீபாவளி பண்டாக கொடுத்ததுக்கு ஒரு நன்றி. நன்றி.
இங்கு கூறிய அனைவருடைய கருத்துக்களையும் நான் வழிமொழிகிறேன். மற்றபடி எதுவும் பேச விரும்பவில்லை.
அதாவது இப்ப நீங்க எல்லாம் என்னன்னா, தலைவர் தான் சங்கத்துடைய பேரை மாத்துறான்ற மாதிரி தான் நீங்க பேசுறீங்க. அதாவது
தலைவரே ஒரு நிமிஷம்.
கோபாலகிருஷ்ணன், ஒரு நிமிஷம் நான் சொல்ல பேசுறேன். அதாவது அஜெண்டான்றது வந்து நம்முடைய முன்னேற்றத்துக்காக இருந்த ஒரு அஜெண்டா தான். வேணும் வேணான்றது முடிவு பண்றது உங்ககிட்ட தான் இருக்கு. நாங்க அஜெண்டாவை முன்மொழி தான் முடியுமே தவிர அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. நீங்க எல்லாரும் ஒத்துக்கினா தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். அது மாதிரி தான் முதல் அஜெண்டா வந்து நம்ம எல்லாருமே ஒத்துக்கினீங்க, நம்ம வந்து அந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்றோம். ஸோ ரெண்டாவது அஜெண்டா வந்து மெம்பருக்கு யாருக்கும் விருப்பம் இல்லைன்னா.